குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் முன்னாள் அமைச்சர் வேலுமணி மனு கோவையில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் குறித்தும் குறிப்பாக குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவை மாவட்ட தலைவரை சந்தித்து மனு அளித்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மாவட்டத்தில் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட உட்பட்ட பன்னெண்டு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது இதில் அவனாசி தொகுதியில் அன்னூர் பிளாக் வருகிறது அதே போல் உடுமல்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒரு பகுதி வருகிறது உடுமலை ஒன்றியம் தானே தெற்கொன்றியம் வருகிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி தொகுதி வால்பாறை தொகுதி அதே போல் நம்முடைய குளுநேட தொகுதியில் ஒரு பகுதி அதே போல் கிணத்துக்கெடுவு தொண்டாமுத்தூர் சூலூர் அதே போல் கோவை வடக்கு தெற்கு சிங்கநல்லூர் கவுண்டம்பாளையம் மேட்டுப்பாளையம் போல் அவனாசியில் அன்னூர் பிளாக் இப்படி முழுமையாக இந்த பன்னெண்டு தொகுதிக்கு கடுமையான குடிநீர் பிரச்சனை இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் இருந்தாலும் கூட கோவை மாவட்டத்தில் குடியுரிமை பிரச்சனை இருக்கவே கூடாது அந்த அளவுக்கு புரோகித்து அம்மாவுடைய அரசு இருக்கும் பொழுது அந்த எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிகமான கூட்டுக்குடினி திட்டங்களை கொடுத்தோம் ஆனால் எடப்பாடியார் இருக்கும் பொழுது கோவை மாவட்டத்தில் நுழைத்துறை அமைச்சராக பொழுது மூன்றாம் கூட்டுக் கூட்டணி திட்டம் இங்கே மூன்றாம் கூட்டுக் கூட்டணி திட்டம் திருப்பூருக்கு நான்காம் கூட்டுக் கூட்டணி திட்டம் அந்த திட்டத்தில் வந்து சரியான முறையில் வேகமாக அந்த திட்டத்தை முடித்திருந்தால் இன்றைக்கி கண்டிப்பாக அந்த பிரச்சனையும் இருக்காது அது மட்டும் இல்லை அம்மா அரசு இருக்கும் பொழுது எடப்பாடியாக இருக்கும் பொழுது முழுமையாக விவசாய வைத்து மண் எடுக்கப்பட்டது குளங்கள் தூர்வாரப்பட்டது டேமில் மண் எடுத்து ஸ்டோரேஜ் அதிகம் பண்ணும் நீர் மேலாண்மை திட்டம் அதிகமாக செயல்படுத்தப்பட்டது இன்றைக்கு நீர் மேலாண்மை திட்டம் அப்படியே முழுமையாக எந்த திட்டமே நான் கண்டுக்கிறதும் இல்லை எதுவும் நடக்கிறதும் இல்லை வார வாரம் விவசாயுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்துக்கு பேசுறதோடு சரி எந்த புக்கியத்துவம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு பில்லூர் அணை சிறுவாணி அணை ஆலியார் அணை இந்த மூணு தான் முக்கியமாக குடிநீர் ஆதாரம் இந்த அணையெல்லாம் தூர்வாரி இருக்க வேண்டும் எடப்பாடியார் பொழுது ஆளியாரெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு மண் எடுக்க சொல்லி ஸ்டோரேஜ் அதிகம் எனக்கூடிய வாய்ப்பெல்லாம் உருவாக்கினா நிறைய செக் டேம் கட்டி கொடுத்தார் குறிப்பாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே போல் அதெல்லாம் எதுவுமே இல்லை அதே போல் நீரூற்று கிணறுகள் ஆள் கிணறுகள் இதெல்லாம் தூர்வாரி மேம்படுத்த வேண்டும் சொல்லியிருக்கிறோம் அதே போல் புதிய ஆழ்குழாய் கிணறுகள் அமைப்பதற்கு கூட விட்டுறதில்லை இப்போ ஏதாவது ஒரு பக்கம் தண்ணி பிரச்சனை இருந்ததுன்னா அங்கே சோர்ஸை கண்டுபிடிச்சி உடனே போர் போடணும் தண்ணி கொடுக்கணும் அது கொடுக்கறதில்ல அதே போல் அம்மாவுடைய அரசு இருக்கும்போது என்ன எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும் போது நாங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வார வாரம் மீட்டிங் போடுவோம் இந்த மாதிரி பிரச்சனையில் அதிகமான கூட்டம் நடந்திருக்கோம் உடனடியாக லாரிகள் மூலம் குநீர் சப்ளை பண்ணுவோம் அதுவும் நடப்பதை கண்டிப்பாக உடனே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது இருபது நாளைக்கு ஒரு முறை பத்து நாளைக்கு ஒரு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏழு நாளைக்கு ஒரு முறை இப்படி மாறி மாறி பல இடங்களுக்கு குடிநீர் இன்னைக்கு மோசமான சொல்லி அதிகமாக இருபது நாள் அது வர்றதுக்கு இன்றைக்கி மக்கள்லாம் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறார்கள் ஆகவே எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகள் எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறோம் நிறைய கோரிக்கைகள் தர்றாங்க எந்த அதிகாரிகளுமே பார்த்தீங்கன்னா யூனியன் எடுத்தாலும் நகராட்சி எடுத்தால் மாநகராட்சி குறிப்பாக மாநகராட்சியில் எந்த அதிகாரியுமே பணியை செய்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிறது இல்லை என் எல்லாரோடும் டேமேஜ் ஆகிருக்கு ஒரு பேச்சு கூட போடுறதில்லை குடிநீர் திட்டத்துக்கு முறைப்படுத்தி விநியோகம் செய்வதில்லை அது மட்டும் இல்லை இப்போ சிறுவாணி டேமில் வந்து டேமில் வந்து தேக்கக்கூடிய தன்மை கிட்டத்தட்ட ஐம்பது அடினா அது குறைச்சி தைக்கிட்டு இருக்கேன் நம்ம இருக்கும்போது பேசி பேசி கொஞ்சம் சேர்த்து தேக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவோம் ஆனால் அதை கண்டுக்கிறதுல இப்போ கேரளா அரசாங்கம் அடிக்கடி ஃபோன் பண்ணி விட்டுறாங்க அது விலங்குகளுக்கு மட்டும் குறிப்பிட்ட ஒரு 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 எம்எல்ஏ தான் விடணும் இப்போ தொடர்ந்து பத்து எம்எல்ஏ தந்து விட்றாங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகம் அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது உடனடியாக இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதனால தான் குடிநீர் பிரச்சினை கோயம்புத்தூருக்கு கடுமையாக வந்திருக்குது அதே போல் அத்திக்கடு திட்டம் ரெண்டு அந்த எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது போது நாங்கள்லாம் கேட்டு திட்டத்தை அறிவிச்சாருங்க எல்லாமே ரெடியாக இருந்தது அதுக்கு நிதி ஒதுக்கி அதை கண்டுக்கவே இல்லை இந்த அரசாங்கம் அது மட்டும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய நான் எல்லா தொகுதி சொல்லிட்டு எல்லா தொகுதியிலும் இருபது நாள் நாள் நாளைக்கு நீர் வருதுன்னு சொல்லிட்டோம் கோயம்புத்தூருக்குடி அந்த பன்னெண்டு தொகுதியும் போல் செங்கலூர் தொகுதியில் உட்பட்ட எஸ்ஐஎச் காலனி அந்த பாலம் நீண்ட காலமாக அந்த வழக்கிலிருந்து எல்லாம் பேசி அங்கே இருக்கும்போது பேசி எல்லாம் முடிச்சு இன்றைக்கி அந்த பாலம் வேகமாக முடிக்கல அது முடிக்க மாட்டேங்கிறாங்க அது மட்டும் இல்லை அம்மா அரசு எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது அதிகமான பாலங்கள் அதே போல் கூட்டுக்குண்டி திட்டங்கள் நிறைய திட்டங்கள் அந்த திட்டங்களை பூரா திமுக அரசு புதுசாக திட்டம் கொண்டு வரவும் இல்லை நான் கொண்டு திட்டங்களை முடிக்கலை அது வேகமாக முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது அதே போல் மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த பொதுக்கழிப்பிடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயும் தண்ணீர் விநியோகம் செய்வதில்லை இன்னைக்கு சுத்தப்படுத்துறதில்லை குப்பை எடுக்கிறதில்ல அங்கெல்லாம் வந்து இதனால் அதிகமான காய்ச்சல்கள் வருது நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய இறந்துருக்காங்க இதையெல்லாம் உடனடியாக தடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரும் வலியுறுத்தப்பட்டது அதே போல் ஒவ்வொரு தொகுதியிலும் கிணத்துக்கிட்ட உட்பட்ட எல்லா தொகுதியிலும் இந்த போர்வல் போடுவதற்கு அனுமதி கேட்டு இந்த பஞ்சாயத்துடைய தலைவர் மற்ற அனுமதி கேட்டு இதுவரை அனுமதி வழங்காமல் இருக்காங்க அதெல்லாம் அந்த அனுமதியெல்லாம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று நம்ம குறிப்பிட்ருக்கோம் அதே போல் சில திட்டங்களை வந்து நம்ம கொண்டு வந்த திட்டங்களை பிடிக்காமல் இருக்காங்க குன்னீர் பிரச்சனை குறிப்பாக அவனமலை கம்பாளம்பட்டு கூட்டுக் கொண்டு திட்ட வால்பாறு தொகுதி அது வந்து நம்ம இருக்கும்போது நிதி ஒதுக்கணும் எடப்பாடியாக இருக்கும்போது அதை முடிக்காமல் இருக்காங்க அதை வேகமாக முடிக்க வேண்டும் சொல்லியிருக்கோம் அதே போல் எல்லா சாலைகள் பார்த்திங்கன்னா நிறைய பைப்லைன் தோன்றது யூஜிடி தோன்றது நிறைய வளங்கள் இருக்குது அதையெல்லாம் வேகமாக சரி செய்ய வேண்டும் அதே போல் இந்த விவசாயிகள் வந்து தென்னை மரத்துக்கு கூட தென்னை மரத்தை காப்பாற்றணும்னு சொல்லி போட்டு லாரியில் கொண்டு போகிறாங்க அதையும் கூட இன்றைக்கி அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்துகிறாங்க அதே போல் இன்றைக்கி பார்த்தா எங்கேயுமே வந்து மண் எடுக்க முடியறதில்ல மண் எடுத்து அந்த எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது அம்மா அரசு போது கொடுத்தாங்க இந்த மண் எடுக்கிறதுக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வசூல் பண்ணிவிட்டு ஒரு பெரிய கேங் இருந்து பண்ணிவிட்டு எந்த வேலை செய்ய விட்றதில்ல ஆகவே இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் இயங்குவதில்லை இந்த குடிநீர் பிரச்சனை பிரச்சினையை தீர்க்கவே இல்லை மிக மக்கள் மிக சிரமத்தில் இருக்கிறாங்க அது உடனடியாக சரி செய்ய வேண்டும் வேகமாக இயங்க வேண்டும் அதே போல் ப்ரைவேட்டில் யாராவது இந்த போர் போடுறதுக்கு விதிமுறைக்கு உட்பட்டு இருந்தாலும் அந்த பர்மிஷன் கொடுக்கறதில்ல அது விதிமுறை இருக்குது இப்போ அரசு போர் இருக்குது அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட மீட்டருக்கு அந்த போடக்கூடாது ஆனால் அந்த விதிமுறைக்கு உட்பட்டு பண்ணால் கூட கொடுக்கறதில்ல ஆகவே இதையெல்லாம் உடனடியாக சரி செய்ய வேண்டும் குறிப்பாக குடியுரிமை பிரச்சனையை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது